தற்போதைய சமூக நலன் மற்றும் பெண்கள் அதிகாரமளித்தல் துறையின் அமைச்சரான geethajeevan இவரும் வாரிசு அரசியல்வாதி. இவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வருகிறார். மூன்றாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக, இரண்டாவது முறையாக அமைச்சர் பதவி வகித்து வருகிறார். இவரின் தந்தையான தூத்துக்குடி என் பெரியசாமி கலைஞரின் முரட்டு பக்தர் என கலைஞரால் புகழாரம் சூட்டப்பட்டவர். தூத்துக்குடி மாவட்ட செயலராக சுமார் முப்பது ஆண்டுகள் பதவி வகித்துள்ளார். இவரும் அதே தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினராக எண்பத்தொம்போது மற்றும் தொண்ணூத்தாறு காலகட்டங்களில் வெற்றி கண்டது குறிப்பிடத்தக்கது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தா பழூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் தற்போது ஜெயங்கொண்டான் சட்டமன்ற உறுப்பினருமான கா சோ கா கண்ணன் இவரும் வாரிசு அரசியல்வாதிதான். இவரின் தந்தை மறைந்த கே சி கணேசன் திமுகவின் மூத்த தலைவரும் இரண்டு முறை அதே ஜெயங்கொண்டான் சட்டமன்ற உறுப்பினராக எண்பத்தொம்போது மற்றும் தொண்ணூத்தாறு காலகட்டங்களில் வெற்றி கண்டது குறிப்பிடத்தக்கது. ஜெயங்கொண்டான் தொகுதியில் கழகத்தை வளர்த்த முன்னோடிகளில் ஒருவரான இவர் சுமார் இருபத்தைந்து வருடம் ஒன்றிய செயலராக இருந்துள்ளார். மூன்று முறை தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாயிரத்தி பதினாறு மட்டுமே வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் ஏ எல் எஸ் லக்ஷ்மணன். இவரின் தந்தை மறைந்த ஏ எல் சுப்பிரமணியம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவரும் இவர் ஆறு முறை தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதே திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட்டு மூன்று முறை வெற்றி கண்டது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு உங்கள் மாவட்டத்தில் உள்ள வாரிசு அரசியல்வாதிகளை குறித்து கமெண்ட் செய்யவும்.